வணக்கம் தாத்தா.
நல்லா இருப்பா, சந்தோஷமா இரு. ஏன் அப்படி வாயை திறக்கிற தாத்தா கிட்ட கவலைப்படாத.
உள்ள வாய்
ஏம்பா எதனா வச்சுக்கிறியா?
இல்லப்பா, என் தம்பி கிட்ட ஒரு வாட்டி தாத்தா பிடிக்கூடாதா?
தடவாதீங்க, தடவினே கிடக்குறேன்.
என்ன வாப்பா போச்சு என் தம்பி கிட்ட
ஏமா ஏன் தடவுறாரு தெரியலையா?
எனக்கு தெரியாது.
ஒரு செவுரு சொர சொரப்பா இருந்தா சிமெண்ட் போட்டு நைன் நைன் தடவுவாங்க.
ஆமா, இது நைஸ் ஆகுது, அதான் தடி பாக்குறேன்.
அது போல தான் உன்னை நைன் நைன் ஆக்குறாரு. ஏப்பா நீ தடவி நடப்பா.
என் தம்பி கிட்ட ஒரு வாட்டி போய் வாமா.
ஏன் நான் போர் போகிற மிஷினா?
போற வரைக்கும் போடு தம்பி.
ஆ
வணக்கம் பெரியவரே.
ஏன்பா அழுகுற? டேய்,
என்ன பெரியவர் சொல்ற, இவ்வளோ ஜனக்கு ராசிக்கு பத்திட்டாலே பத்தி பாய் பத்திட்டாரு.
ஐ ஏங்க கவலை கிடையாது.
நீ சொன்னது கூட கவலை கிடையாது. ஒரு மாசத்துக்கு முன்ன நான் அப்படித்தான் திஞ்சு கண்டேன்.
அப்படியா?
ஆண்டவன் படப்புல என் தலைவிட பெருசாகி போச்சு.
ஐயோ, அப்புறம் என்னன்னு
தெருவில் நடந்து போக முடியல. பசங்களாம் கிண்டல் பண்றானுங்கோ. ஏய் ஆளு மணி வெத்து போடுறான்றானுங்கோ. அதுக்கேற்ற மாதிரி டமால் டிமில் டமால் டிமில் நாக்கு ஒரு கண்ட்ரோலே கிடையாது.
சீ அசிங்கமா இல்ல?
நான் என்ன பண்றது?
அப்ப என்னதான் பண்ணு?
அது ஒரு பையன் உள்குட்டு வச்சு அடிக்கிறான்.
ஐயோ,
பூடு வச்சுக்குது. அசிங்கமா ஆகி போச்சு.
அப்ப என்னதான் பண்ணு?
உடனே ஒரு கடைக்கு போனேன்.
ஏ டைலர் கடைக்கு இல்ல பாவி
எங்க டைலர் கடைக்கு. அங்க போனா ஆம்பல் டைலர் இல்லை, பொம்பல் டைலர் தான். எம்மா இது போல பிரச்சனை அது மாதிரி ஆடி கிடக்குது. ஒரு உரம் தேய்ச்சிக்குமா மாட்டிக்கிறேன்.
காரி உன் மூஞ்சி மேல துப்பல.
மாத்துட்டு துப்புனாங்க.
என்ன பண்ண?
சொச்சு கடாச்சு. பசங்க கிண்டல் பண்றாங்க. அதுக்கப்புறம் டேபிள் தூக்கி வைப்பானாங்க.
அத்தியாடா செத்த ஐயோ
நான் அதை தூக்கி வைக்காது எப்படி அளவு வைப்பேன்? அப்புறம் ரெண்டு கை அந்த அம்மா ஒரு கை அழுக்கா தூக்கி வச்சோம்.
சி
அதுக்கப்புறம் உள்ள போய் டேப் எடுத்துட்டு வந்து ஆளை வச்சு தைச்சு கொடுத்தாங்க.
ஏ அதுக்கப்புறமாடா ஆழ்ந்த
இப்போ நான் அழகாது தெரிஞ்ச ஏடா கூடமா ஆயிடும். அதுலேருந்து தைச்சு கொடுத்தாங்க. அதுலேருந்து ஆறதே கிடையாது.
கிடையாது.
ஆனால் பாத்ரூம் போனா போதும் ஒரு செங்கல் அக்கல் எத்துமா வந்தது.
பாத்ரூம்ல செங்கல் ஏத்துற போற.
அங்கே போய் உட்காந்து அணுகுண்டு மாதிரி அதமா போய் விழுது. இந்த பிரச்சனை தாங்க முடியாத போன மாதம் போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டு அதை ஞாபகப்படுத்திட்டு அது கூட இல்லைம்மா, இதை வச்சுக்க நான் ஒரு இடத்த போய் மாட்டிக்கணும் பாரு.
ஏ ஐயோ எப்பா எங்க போய்ய
என்ன பண்ண சொல்றேன்? பாரின் டாய்லெட்டு பாரின் டாய்லெட்டுன்னு நானுங்க. நான் தெரியாதனமா போய் உக்காந்து உள்ள போய் மாட்டிக்கணுமா?
ஐயோ, அப்புறம் என்ன ஆச்சு?
என்ன பண்ணுவேன்? கேட்ட மாதிரி எடுத்து வந்து இடிச்சு பார்த்து
அது உடச்சிட்டியாப்பா?
அதுதான் வந்துச்சு. இது உடனே அதனால தான் போன மாசம் ஆப்ரேஷன் பண்ணிட்டு விட்டேன்.
வெக்கமால சொல்றியே
அதை ஞாபகப்படுத்திட்டேன்.
எப்பா சாமி, வயதுல மூத்தவருன்னு சொல்ல வந்தேன்.
ஐயா இரு, அது போல பிரச்சனை இருந்தா டைன் இந்த பாரின் டாய்லெட் போகாதீங்கப்பா. அது போல தொடுக்கும் மாட்டிக்கும், அப்புறம் பிரச்சனை ஆகிடும்.
ஆமா, பார்த்து உக்காருங்க.
அதனால கேண்டி காட்டுக்கு போங்க, நீங்க பிரச்சனையே கிடையாது.
ஐயோ வயதுல மூத்தவருன்னு சொல்ல வந்தேன்.
ஆட மூத்த நானே தான் வளரீங்கிறனா?
லபோ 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 யார்?
இல்ல பின்ன.
ஓ my God. சரி பரவாயில்ல இரு.
சரி அதெல்லாம்
என்ன அடக்கமாடா.
மூஞ்சி இருக்குது, மூஞ்ச பார்த்து பார்த்தா இங்கே ஏன் பாக்குறேன்?
ஆண்களுக்கு கண் படைத்தது எதுக்கு?
எதுக்கு அழகு ரசிப்பதற்கு?
அழகை ரசிப்பது. ஆமா, அப்ப கிளந்து போறாங்கன்னா பொம்பளைங்களா என்னத்துக்கு நல்லா நகை கேட்க மாட்டி போறாங்க? அவங்க ரசிக்கிறதுக்கா?
ஓ அடுத்தவன் ரசிக்கிறது நாங்க நகை போட்டு போறான்.
அடுத்தவர் ரசிக்க வேண்டும். அதுக்குதான். ஆமா, இல்லைன்னா நீங்க கண்ணாடியில பார்த்து அவுத்து வச்சு வரத்தானா என்னத்து மாட்டி கிளந்து பாருங்க. அடுத்தும் பார்த்து ரசிக்கணும். அட்டா நம்ம
சரிங்க, அதெல்லாம் இருக்கட்டும், என்னை எதுக்கு வர சொன்னேன்?
ஆ எதுக்கு அதெல்லாம் இருக்கட்டுமா? ஆனா உன் அடக்கு யாருக்குமே வராது, சத்தியமா சொல்றேன்.
ஐயோ நடி கோவிந்துவா, என்னோட அடக்குடம்பு யாரு படம் கட்டுவாங்க?
அடக்கத்தில் சிறந்தவ நீதான், யாரும் கிடையாது, யாரும் கிடையாது. கொஞ்சம் திரும்ப அந்த கூந்தலை நவுத்து பாருங்கம்மா, பாரு. எந்த கொத்தனார் செவுரு கட்டினானே தெரியல, செங்கல் இல்லை பழகுது, அப்படியே விட்டுக்குறான். என்ன பண்ணுது? நீங்களா இங்கே இருங்க, 80 சென்டிமீட்டர் 60 சென்டிமீட்டர் கேட்குறீங்க, பார்த்தா வெறும் 15 சென்டிமீட்டர்.
பாவி.
இதை போட்டு நீ ஏரி வேலைக்கு போன்னு வச்சுக்க, ஒரு ஆம்பளை ஊரில் இருக்க மாட்டான், எல்லாம் ஏரி வேலைக்கு தான் வந்துவான்.
ஏ ஏறுங்க,
அவன் துட்டு போட்டானா போடலாம் வந்துடுவான். எதுக்கு வருவான்?
எதுக்கு இத பார்க்கவா?
பார்க்கறதுக்கு. ஆ சரி விடு.
எங்க பாரு, ஏற்கனவே எடுத்து விட்டு போட்டா என் காலம் ஏறி வேலை வரைக்கும்
சரி சரி பரவாயில்ல. ஆனால் சூப்பர் புடவைமா வந்து எதுவுமே தெரியல என் கண்ணுக்கு.
ஏன் பின்னாடி பாடி பின்னாடி வாட்டேன்
ஆமாம் பரவாயில்ல, கொசு கடிக்கு தானே போட்டு வந்துக்கிறேன். சரி இருக்கட்டும் இருக்கட்டும்.
மாறுங்க.
முப்பெரு விழா நடக்குது, ஆடல் பாடல் அம்மா திறமை வெளிக்காட்டணும்.
30 நடக்குது. நான் காட்டினால் எனக்கு என்ன கொடுப்பீங்க?
நீ என்ன கேட்டாலும் நான் தரேன்.
ஏங்க நான் பெருசா நான் கேட்க போறேன் உங்ககிட்ட.
ஆ என்கிட்ட பெருசா எதுவுமே இல்லை,
நான் அப்படிலாம் கேட்க மாட்டேன், பயப்படாத. எனக்கு ஒரே ஒரு பிரைஸ் மட்டும் வேணுங்க.
அவ்வளோதானே.
ஆமா,
என்ன கேட்டாலும் நான் தரேன். ஆச்சு கேளு.
ஆட்டு தான் கேட்கணும்.
ஆ ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
சரிங்க, அப்படி ஆகட்டும். பட்டாம்பூச்செடி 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 நான் பட்டாம்பூச்செடி பறந்து சிவப்பா வந்து மின்னடி அழகே அழகே
தம்பி என்ன?
அது நானே நானே கூறாத பறவைக்கு நானே அது நானே ஒரு பொண்ணை பேசாத மங்காத பேசாத நானே தரமாட்டேன். ஒரு நடி உன்னை பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கலன்னா மனசு வலிக்குது. சொல்லுடி சொல்லுடி பதில சொல்லுடி, லவ் பண்ண உன்ன உண்மையா?
காலையில எழுந்து கொல்ல நானே 7 மணி போனேன்.
ஐயோ,
காலை கொல்ல நானே 7 மணி போனேன். பக்கா பக்கா உன்னை பக்கம் இப்ப நானே 10 மணிக்கு தானே. பச்சை பச்சை பட்டலந்து பச்சை பட்டலந்து என்னோட அம்மாவுக்கு மருமகனே அன்னைக்கோட விலகிலே சுகமாய் கணவனாக நீ வர பாடுற பூங்கா மெதுவா மெதுவா என் மனசுக்குள்ள 10 ரூபாய் சாக்கிலேட்டு வாங்கி
ஆமா ஆமா, பிரமாதம் பிரமாதம். இந்த நாட்டில் பிரமாதமாக இருந்தது. அந்த பத்மினி மிஞ்சி விட்டாய், அந்த சாவித்திரி சாவடித்து விட்டாய், பண்டாரி பாய் மிஞ்சி விட்டாய்.
ஆ? ஐயோ, அப்படியா? அதெல்லாம் இருக்கட்டும்.
பிரமாதமா இருந்தது.
எனக்கு ஒரு
டேய் டேய்
என்ன பண்ண ஏங்க நாட்டி ஆடுன முறை பிரைஸ் கொடுப்பேன்னு சொன்னல, எனக்கு ஒரே ஒரு பிரைஸ் வேணுங்க, கண்டிப்பா தரணும்.
நான் என்ன பண்ணேன்? அம்மா கல்லு கேளம்மா, தருகிறேன். உனக்கு தராத நான் யாருக்கு தரப்போகிறேன்? ஆம், இந்த 16 பேரிலும் உனக்குத்தான் நான் தருவதாக வைத்துக் கொண்டேன்.
இங்க பாருங்க, கையெடு. எனக்கு ஒரே ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கி கொடுங்க.
நீ கையடா. ஆமா ஆமா, பனி பெய்யுதுமா, இப்போ ஐஸ்கிரீமா நான் தொண்டி பேஜாரா இருக்கு.
பரவாயில்ல.
வேற என்ன கேளு.
வேறயா?
ம்,
சரி, குச்சி ஐஸ் ஒன்று வாங்கி கூட.
உன் மேல சப்பத்தே காட்டுங்க.
ஏய்,
நானும் இவ்வளோ மறைச்சு சொல்றேன், பப்பாக்குது. அதான் வேற என்ன கேளு.
ஒரு லாலிபப்புனா வாங்கி கூடண்டா.
ஏ மூணு சப்பத்து தாண்டியா, ஒரு கம்பர் கட்டு ஒரு கல்லா ஒன்று அப்படி கேளாண்டியா?
ஏங்க
மானத்தை வாங்குற
சரி, வேற என்ன வச்சுருக்க?
சும்மா. நீ என்ன உண்மை கேளு.
சரி, கமர் கட்டிருக்கா?
கம்பர் கட்டு, கம்பர் கட்டு தானே? என் பேக்கில் வாங்கி வச்சு ஒரு வாரம் ஆச்சு.
ஆமாங்க. உன் பேக்ல இருக்கா?
ஆமா, போய் எடுத்துக்கோ.
ஆமா, எனக்கு ஜிப்பு ஓப்பன் பண்ண தெரியாது.
ஆ ஆ, ஜிப்பு பிடிச்சின்னு உன் மேலே இங்கே ஆட்டிக்கின்னு ஓப்பன் பண்ண.
ஆமா, கீழ இருந்து மேலே திறமா, மேல இருந்து கீழே திறக்கணுமா?
ம், உன் இஷ்டம் எப்படின்னா ஆட்டிங்காரா. அப்படி வரலன்னு வச்சு எண்ணெய் தடவிட்டு ஆட்டிங்காரா.
சரிங்க, அப்படி வரலன்னா ஒரு கால் போடுறது வந்துருங்க.
நீ கால் போடு, நான் வந்து என்னென்ன போடுறேன் பாரு.
ஏ
ஓ ஓ, சூப்பர் அச்சா இருக்கும்.
போயிட்டு வரவா?
நிறுத்தி விட்டாயா அப்படியே?
ஓ ஓ ஓ என்ன பண்ண?
என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறார்?
பாடுவாங்க பாடுவாங்க.
ஏய், அந்த பெண் நாட்டியம் ஆடி கொண்டிருந்தாள்.
ஐயா ஆமா பாத்துட்டியா?
என்னவோ போட்டு என்னது?
பாத்துட்டியா? ஆன்சு ஆன்சு ஆன்சு.
படுபாவி, ஆன்சு போடாதே, கேன்சர் வர.
யா இல்ல அது உள்ளதான் வர வெளியே வரும் தெரியுமோ? சரி என்ன கேட்க நீங்களாம் போறது இல்லையா? போறது இல்லையா?
இல்லை.
ஐயோ போடணுங்க போடணும். வீட்டுக்கு ஒரு ஆன்சு யூஸ் பண்ணணும். இல்ல 3 வருஷம் ஜெயில் குண்டாத்தனம் குமுறப்படும். எனக்கு இப்பதான் போகணும். வச்சு வரிகால் டிவியில் காட்ட போறாங்க. ஆனால் ஆன்சு போட தெரியாதுங்க. ஆன்சு போட கத்துங்க. முதல் பாடம் கடைக்கு போக வேண்டும், ஆன்சு பாக்கெட் வாங்க வேண்டும், அது மூளை கிள்ள வேண்டும்.
பிறகு எதற்கு மொட்டையா?
இல்லைன்னா கீழே கொட்டிக்குமே. அது உள்ள கையில் கொஞ்சம் கொட்ட வேண்டும், மீதி மடித்து பாக்கெட்டு சொல்ல வேண்டும்.
சரி,
ஏன் நான் இன்னும் 2 வாரி வரணுமே?
மொட்டையா?
இப்பதான் முக்கியமானது. இந்த கட்டவாளை எடுத்து வந்து பிள்ளைங்க வந்து நன்றா கத்துக்க வேண்டும், சூட்டு வர கத்துக்க வேண்டும். கத்துக்கிட்டு சின்னதா கோலி விட்டா விட்டு கொள்ளுங்கள்.
சரி.
வீட்டுக்கு வந்து கையில் எடுத்துக்கொள்ளுங்கள்.
ஏ
இந்த கையை அப்படியே விடக்கூடாது.
ஏ
ஆமா, துணி துடைத்துக் கொள்ள வேண்டும். அப்பதான் பக்கத்தில் உக்காந்து வாசனை கனகரான்னு போயிட்டு இருக்கும்.
ஏ ஏ ஏன் அது அங்கதான் சொல்லணுமா?
இந்த கையால் உதடி இழுக்க வேண்டும், இழுத்து உள்ள எடுத்து சொல்ல வேண்டும். உன் இஷ்டம், நீ என்ன சொல்லி பார்ப்பேன்.
மொட்டையா?
சொல்லிட்டு 10 நிமிடம் நன்றா காய் விடுங்கள், 10 நிமிடம் நன்றா காய் விடுங்கள்.
ஏ
காஞ்ச பிறகு வாயில் வச்சா கொழ கொழா கொழ கொழா என்று ஆகும். அப்போது மூக்கில் சிறிது நாத்தம் வரும்.
நாட்டம் வர.
அப்போது இந்த ஆள் காட்டு விறகு எடுத்து வந்துட்டு உள்ள விட்டு நோண்டி கிளறி வெளியே எடுக்க வேண்டும். அந்த
டேய், டேய்.
இது சிலர் மலை என்பார்கள். இதுதான் தமிழ்நாட்டு கலை கலை கலை. நோண்டி எடுத்து விட்டு 1 2 ஒட்டி கொண்டிருக்கும்.
ஏய், சரி.
எதிர்க்கு எவங்கிறான கவலைப்படாத, தட்டி விட்டு அவன் ஆயில் போய் பூந்துக்கும்.
பிறகு
உள்ள போய் பார்த்து தண்ணி இருக்கும், மொண்டு வாய் கொப்பளித்து கொண்டு வர வேண்டும்.
அந்த தண்ணி வேற யாராவது குடிக்கிட்டா இல்லையா?
எவனா குடிச்சா ஒரு குடியோட போய் சொல்ல நமக்கு ஆச்சே.
நல்ல எண்ணம் பாவனை.
எப்படியா
மாட்டையா மாட்டையா? டேய்,
இல்ல ஆன்சை பத்தி யாரும் அவ்வளோ கேவலமா பேசாதீங்க.
ஏன் என்ன விஷயம்?
ஒரு நாள் நான் பஸ்ஸில் போயிருந்தேன்.
ஏய்,
ஒருத்தன் பெரிய பணக்காரன் போல இருக்குது, நல்ல பேண்ட்டு சூட்டு கீட்டு எல்லாத்தையும் போட்டுக்கிறான்.
சரி, என்னை போல்.
மண் போச்சு சுற்றி போச்சு வச்சுங்கிறான். வச்சுங்கிறான், கண்ணெல்லாம் போட்டுக்கிறான்.
சரி,
நானும் பஸ்ஸில் போய்ங்கிறேன். அவன் என்னை வந்து இப்படி இப்படி செய்யணும்.
உன்னை எதற்காக?
திரும்பி பார்த்தா அவன் பெரிய ஆளாக்குறான். நான் லிங்கி கிங்கி கட்டி நின்னுங்கிறான். என்ன கீதா என்ன பண்ணும்?
உன்னை
அவன் கோட்டும் கோட்டும் மாட்டிங்கிறான். அவன் வந்து என்ன கேட்குறான், கீதா அப்படின்னு. ஐயா நான் யூஸ் பண்ணுறது இல்லையாண்ணே. ஐயோ தலை சுத்துதேன்னு கண்டான். சரிச்சா அதெல்லாம் பாரு.
அது போடலாம்.
ஆனால் ஒன்று அதை போட்டால் உடலுக்கு நல்லது.
என்னடா
ஏன்னா உங்களுக்கு ஒரே வாய் தாங்குது. இதிலே சாப்பிடணும், இதிலே வாய் கொப்பளிக்கணும், எல்லா வேலையும் இதிலே பண்ணுறீங்க. ஆன்சு போட்டீங்கன்னா வச்சுக்க நன்மைக்கு இது. ஏன்னா இந்த பக்கத்துக்கு ஒரு அகலத்துக்கு ஒரு ஓட்டம் ஒன்று வியும், இந்த பக்கம் ஒரு பக்கத்துக்கு ஒரு ஓட்டம் ஒன்று வியும்.
என்ன நன்மை? சரி,
அப்புறம் நீங்கள் இந்த பக்கம் சாப்பிடலாம், இந்த பக்கம் சாப்பிடலாம்.
படுபாவி படுபாவி.
ஆனால் ஒன்று நம்ம எவ்வளோ சொன்னாலும் குரங்கு போட்டுட்டு தான் இருப்பாங்க.
ஓட்டுக்கு தான் இருப்பாங்க, அது பைத்தியம்.
சரி விடு.
ஏய், இந்த பெண்கள் ஆடினார்களே நாட்டியம் எனக்கு சரிவர பிடிக்கவில்லை.
ஆமா புரியலையா? அப்ப வேற ஒண்ணுக்குதே நாட்டுப்புற கலை. ஆளு கும்புன்னு இருக்கான்.
அவளை வரச்சொல்.
மேடைக்கு வந்துச்சு வச்சியா மேடை அந்திரு பண்ணா அந்திரு பண்ணா.
அப்படியா?
இப்ப பாரு, அது போட்டா வாட்ஸ்அப்ல பரவிங்குது.
பரவி கொண்டிருக்கிறது.
பரவட்ட பரவட்ட
அவன் வந்தான்னு வச்சு அதெல்லாம் மணியாடி ஆரம்பிச்சிடுவாங்க. இப்ப பாரு.
தங்குன்னு அடிப்பாங்க.
சீக்கிரம் வரச்சொல்.
பாப்பா ஓடுவா.
நான் என்னத்து கூப்பிட்டேன், அவ வந்து பின்னாடி ஆட்டினா முன்னாடி ஆட்டினா இதுவா?
பேரரசே வாழ்த்து.
அசைத்து விடுகிறார்கள், அசைத்து.
அப்பா அவர் யாரு தெரியுமா? உனக்கு தெரியாத ஆளே இருக்காது.
எனது மகன் இவன், எனது மகன்.
World famous.
ஆமா, அந்த ஐயா யாரு?
யாரு? அவர் தளபதி. இந்த நாட்டு தளபதி. அந்த ஆளு, அந்த ஆளு பத்தி கேட்காத. ஆமா, புறம்போக்கு நடத்தலாம் விட மாட்டான். சாடு ஓட்டுக்கார அடிப்பான்.
தெரிஞ்சு
இருக்கு சொல்றது கேளு. அதனால
ஏ டாபர்,
என்ன தேவடியா? அது என்ன கோடு நம்பர்?
அந்த கோடு நான் யூஸ் பண்ணிக்கிறேன்.
அட விடுங்க, அது கோடு நம்பர். ஆமா,
இவர் யாரு?
என் உரையில வேலை செய்யறாரு, என் துறையில.
உன் வரையிலையா?
துறையில வேலை செய்யக்கூடியவர்.
ஆமா, அவர் ஏ நபி, அவர் ஏ நபி.
என்ன துறை? புரியல.
அவர் முதல்ல, அவர் மூத்த வர, நான் சின்ன வர.
என்ன துறை ஐயா? ஏதோ ஒரு வேற.
ஆமா நான் பெரிய வரை.
ஆனா ஏ வரையா
ஆமா, நாங்கள் காவல் எலிகள், சந்து கிடைத்தால் பூந்து விடுவோம்.
ஐயா? ஓ காவலாளிகள் தொடப்ப கடை முறிஞ்சுக்கோ.
பரவாயில்ல, அடித்தாலும் பரவாயில்லை, நான் வைக்காதவே செய்வேன்.
உம்மளை நான் வச்சு செய்வேன்.
நாங்கள் எல்லாம் புலிகள். அது என்ன பார்க்குற?
தேடிட்டு போதாங்க.
ஏன் கை தட்டினான்னு பார்க்குறியா? அது ஏன் தட்டினா உனக்கு தெரியல, எனக்கு தெரியும்.
ஏன் ப்ரோ?
கைக்கு இது தட்டினாங்க.
ஐயோ பலே பலே பலே. நான் என்ன பண்ண? என்னடா வர வச்சுட்டு இந்த மாதிரி.
ஆமா, நீ வந்து அதை கேட்காத எல்லாத்தெல்லாம் கேட்டுக்கிற. இந்த மாதிரி 30 ரூபாய் நடந்துங்குது.
ஆமா,
அதனால நாட்டுப்புறங்களை சிறப்பா ஆடு. ஆமா, நீ வந்து யாருக்கும் தெரியாது. சிறப்பா ஆடு. ஏ
நடியே வேதமுள்ள தெய்வமாடி கூட்டக்காரி விடங்களையும் தீர்ப்பாடி. சுத்தி சிவலிங்கம் அடி சுப்பிரமணியர் கோவில் அடிய சுப்பிரமணியர் கோவில் அடியனான ரத்தினமே. சுத்தி சிவலிங்கம் அடியமோன சித்திரமே.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. முட்டு போடு பாப்பா, முட்டு போடு பாப்பா. ஆஹா, உன் மேல கீ கீன்னு கீச்ச, உன் மேல அந்திரு பண்ணிட்டேன். உன் மேல டான்ஸ்னா தான் டான்ஸ். உன் மேல நீ இது போல யாருமே ஆண்டுக்கிடு. உன் மேல அந்திரு பண்ணிட்டு நீ
என்னடா எத்தனை உங்க அம்மால என்ன ட்ரெண்டு?
இதெல்லாம் டென்ட்டுமா டென்ட்டு இல்ல புது மாடலு. எவனா சண்டை வந்தாலும் வாடா போடாலாம் கேட்கறது கிடையாது. எம்எல்ஏ எம்எல்ஏ என்ன எம்எல்ஏ இதான் டென்ட்டு.
உம்மாளுன்றது ட்ரெண்டு.
புது டென்ட்டுமா? நீ அவங்க போய் சண்டை போடு, அவன்கிட்ட போட வேணாமா கேட்க மாட்டான். உம்மால
நீ எங்க அம்மாவை எடுத்தனா உங்க ஒப்பனை எடுப்ப.
ஈசும்பா சும்மா வெறுப்பா தான் உக்காந்துங்கிறான். ஆள் இல்லாத என்ன வந்துச்சு?
ஐயா
அவனா சந்தோஷமா இருக்கு.
இதுவரை நான் இதே நாட்டியத்தை நான் பார்க்கவே இல்லடா.
ஐயா பணம் காணுங்க.
என்ன பணமா? என்னடா இது?
பணமா?
பணம் காணவில்லையா? அங்கு வைத்து பணம் காணவில்லையா?
இல்லையா?
2024 பணத்துக்கும் கால் முளைத்திருக்கும். எங்கன்னா போயிருக்கோம் வரும் அது.
பணத்துக்கு கால் முளைக்குமா?
ஆமாங்க, இந்த பணம் யாருக்கு தேவை?
என்னடா புது கதையா இருக்குது?
ஆமா ஆமா, பணத்துக்கு காலு முளைக்கலடா.
ஆ அப்போ
சரி
சொல்லையா அந்த பொண்ணுக்கா? வா.
ஐயா பணம்
ஓ முன்ன காட்டுன அதே மாதிரி பரவாயில்ல. செவரே வைக்காத நீ.
எனக்கு ஒரு ரெண்டு தைக்கணுங்க. எனக்கு ஒரு ரெண்டு தைக்கணும்.
இப்ப முன்ன ஜன்னல் வைப்பார் பரவாயில்லையா?
முன்னாடி எப்படிடா ஜன்னலை வைக்கிறது?
ஆமா, வீட்டுக்கு முன்னாடி ஜன்னல் வைக்கலையா? என்னம்மா பேசுறேன்?
ஐயா எனக்கு பணம் வேணுங்க.
பணம் யாருக்கு தேவை? அந்த பணம் ஒரு நல்லவனை கெட்டவனாக்கும் அந்த பணம் நமக்கு தேவையா?
பேரரசு
ஒரு நல்லவனை கொலகாரனாக்கும் அந்த பணம் நமக்கு தேவையா? ஒரு நல்லவனை குடிகாரனாக்கும் அந்த பணம் நமக்கு தேவையா? தேவையில்லையடா, பணம் தேவையில்லையடா.
காலையில சும்மா போயிட்டுடா.
ஒயின் ஷாப்புக்காரன் சும்மா கொடுப்பானா? பாசுற உன் பணம் தானே, நான் தான் எடுத்து வச்சுக்கிறேன்.
ஆமா, ஏன்டா இந்த திருட்டு வேலை?
நான் எங்க திருண்ணா? ஏ தம்பி என்னடா போட்டான்? இது நான் தாமா எடுத்து வச்சிருக்கேன்.
ஏன் இந்த திருட்டு வேலை?
திருடவில்லையம்மா, தெரியாமல் எடுத்து வச்சேன். யாருன்னா எடுத்து போறாங்கன்னு எடுத்து வச்சேன்.
ஐயோ டாபரு.
ஐயா தேவடியா,
ஏமா வாய
போடு நம்ம இதெல்லாம் கண்டுக்கூடாது. ஆமா, இந்த பணத்தை நான் எதில் போடுவது? சொம்புல நான் போடுவதா?
ஏன் எனக்கு
பழக்கமே கிடையாது. நான் போட்ட அண்டாவில் தான் போடுவேன்.
ஆனா
ஏதோ சொம்புல இல்லை, அவள் பொறுக்க வேண்டும். ஏய் குனியாத என்னடி வேலை உனக்கு?
குஞ்சு பெருக்கிறா நடமா ஊடு சுத்தமா ஏட்டு குடிச்சு பார்த்து குடிச்சுக்கு போகுது.
குனிடி. நன்றாக.
தெரியுமா எனக்கு இதுக்குதான் நான் குடிய மாட்டேன்றது. இவன் எப்படியா பட்டே? ஐயோ டாபரு.
ஏய் ஐயா தேவையா? பாத்தியா? ஏ எங்க கேஸுக்கு போனாலும் பாரு, குங்குமம் ஒட்டிங்குது.
ஆமா ஐயா
மன்னர் என்ன கொடுக்க போறாரு?
இசைக்குருகார் எதற்கு முருகா? இசையால் என்னை நீ மயங்க வைத்து விட்டாய். இந்த முப்பெரும் விழா மிக சீரும் சிறப்புடன் விட்டது. இந்த விழாவுக்காக பரிசாக எனது பொன்னான பரிசாக
ஐயோ இவ்வளவு வேண்டாம்.
தாரம்
வாங்கிக்கோமா ஐயா, தர
தராரு.
நல்லது நல்லது நல்லது.
டேய்
ஐயா ஐயா இருக்கிறையா? பரவாயில்ல மன்னா, தெரிந்து விட்டது.
என்ன என்ன இசையை ரசிக்கணும்.
நீ பிஸ்கா பிஸ்கா என்று பார்த்தாய், அப்போதே தெரிந்து விட்டது. பரவாயில்ல, கொடுத்து விட்டாய்.
எங்கடா இசை நானே சொன்னீங்க.
இருக்கட்டும், அவுத்து குத்துட்டு நீ.
டேய், அவள் இசை விடவா எனக்கு அது பெரிது.
ஆ ஆ சரி.
டேய், இருந்த போதும் இந்த பிறந்தநாள் விழாவுக்கு, இந்த முப்பெரும் விழாவுக்கு வந்த மக்களுக்கெல்லாம் உண்ண உணவு, உடுக்க உடை, அவரவருக்கு சேர வேண்டிய தானத்தை சீக்கிரம்
ஆ ஆ சரிம்மா, நீ போய் வாமா, போ, எஸ்டத்துக்கு போ.
மன்னா சிறப்பாக கண்டு வைத்து விட்டு நான் வெற்றியோடு வருகிறேன்.
சார் ஐயா அப்படியே போவாது, பிரியாணி இருக்கிறது, சாப்பிட்டு விட்டு போ.
டேய், பிரியாணியா இந்த விழாவில் கிடையாது.
ஆமா, அப்படி என்றால் குசுக்கா
இல்லப்பா, அது வேண்டாமப்பா.
அனைத்து சைவண்டா.
இல்லைன்னா போ.
சைவம் சைவம்.
சென்று வாருங்கள். வெற்றியோடு சென்று
போய் வா.
அனைத்து விழா சிறப்பாக முடிந்து விட்டதம்மா.
சிறப்பா முடிஞ்சு போச்சுங்க.
அவரவருக்கு சேர வேண்டியது.
எல்லாரையும் அனுப்பிச்சிட்டுங்க, எல்லாம் செக்கில் அனுப்பிச்சிட்டேன்.
அம்மா,
ரொம்ப பிடிக்குதுப்பா. சரிப்பா.
உனக்காகத்தானே உன் தந்தையே வாழ்ந்தார்.
ஏமா வந்து கூகுள் பிளே இருக்குதா?
டேய்
யா.
இல்ல சில பேர் துட்டு அனுப்பணும், அதை கேட்டேன்.
ஓ சரி சரி, அதான்.
டேய், எங்களுக்கெல்லாம் பணத்துக்கு குறை.
ஏன் கூகுள் பிளேக்கா தேய்ச்சா போய் விழுந்துது.
ஆமா, செல்லு மூலியமா அனுப்பு.
போ போ போ. ஆ
நான் நினைத்தால் போல் முப்பெரும் விழா நடந்துவிட்டது.
ஆ ஆ ஆ
ஆனால் என் ஆசை காதலி, அந்த ரக காதலி அரண்மனை வைத்து விட்டேன், வர வைத்து விட்டேன்.
ஆ ஆ ஏங்க வச்சது விடுங்க, அங்க முக்கியமான விஷயம் ஒன்று நடக்குது.
என்ன
ஆமா, உங்க மாமா அந்த பொண்ணு மேல ஒரு ஆசை, மணி கைது குத்துட்டாரு பாரு.
ஒரு நோட்டமாக இருக்கிறார். இதை இப்படியே விடக்கூடாது.
அந்த ஆள் கஞ்ச பிசினாரு, 5 ரூபா கூட மாட்டான்.
உண்மைதான்.
பொம்பளை பார்த்துன்னு அவுத்து குத்துட்டான்.
இதை விடலாமோ?
இதை வச்ச காய் நவுத்தணும் கூடாது.
விட்டுத்தான் வைக்கலாமா? புறப்படுவோம், அரண்மனையை சந்திப்போம்.
ஆ ஆகட்டும், புறப்படு.
பிறகு என்ன நடக்கிறது?
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி.